வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மலையாள சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் அமைக்கப்பட்ட ஹேமாகமிட்டி மலையாள பெண் கலைஞர்களை, நடிகைகளை பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிறார்கள், ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக ஒரே பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டுகள், பயங்கரமான செய்திகள், தகவல்கள், ஆளாளுக்கு ஒரு கருத்து. ஆமாம், பாலியல் சீண்டல் உள்ளது, பாலியல் தூண்டல் உள்ளது, பாலியல் வன் உணர்வு உள்ளது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு நடிகை வந்து அதெல்லாம் கிடையாதுங்க, நான் நல்லா தான் இருக்கேன் ஆமாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க கேரவான்ல கேமரா வச்சு எடுத்து ரசிக்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க அதெல்லாம் உண்மைதாங்க, படுக்கை பகிராமல் படப்பிடிப்பு கிடையாது. இப்படிலாம் பலவிதமான ஒரு தகவல்கள். ஆமா, அதன் அடிப்படையில வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து கேரளாவில் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா தய அவங்க தானே மெயின் தயாரிப்பாளர், அவங்க இல்லைன்னா படமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தயாரிப்பாளர் காசு போடணும், கட்டு கட்டா பண்டல் பண்டலா கோடி கணக்கில். ஆமா, தயாரிப்பாளர் போட்டா தான் படம் எடுக்க முடியும். சும்மா கதாநாயகனை கதாநாயகன் வில்லனை இருந்து என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது, நாக்கு வலிச்சுட்டு போக வேண்டியதான். மெயின் தயாரிப்பாளருங்க. ஆனா அவரை பார்த்தோம்னா ஒரு ஓரமா மூலையில் நிற்பார். ஆமா, பொண்ணு வீட்டுக்காரர் கல்யாணத்தை நிற்கிறார் தெரியுங்களா, அது மாதிரி ஒரு மூலையில நிற்பார். என்னப்பா இந்தாப்பா காசு, தன்னுடைய அட்ஜஸ்ட் அசிஸ்டண்ட்டை கொடுப்பார், இந்தாப்பா மேனேஜர் அசிஸ்டண்ட்டை கொடுப்பார், இந்தாப்பா காசு கொடுப்பார். ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். இதான் வந்து ஒரு தயாரிப்பாளனுடைய ஒரு சினிமா படப்பிடிப்பில் இன்றைய நிலைமை. அதன் அடிப்படையில் வந்து சினிமா தயாரிப்பாளர்கள் வந்து சங்க கூட்டம் போட்டிருக்காங்க கொச்சியில. என்னப்பா இந்த மாதிரி ஹேமாகமிட்டி இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, பாலியல் வன்கொடுமைங்கிறாங்க, நடிகையில வந்து ப படுக்கைக்கு நம்ம கூப்பிடுறோமாமே, இதெல்லாம் வந்து பலவிதமா குற்றச்சாட்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு படக்கூடிய சமயத்துல மற்ற ஒரு சிபாரிசுகளையும் அவங்க நோட்டம் பண்றாங்க. இது மட்டும் கிடையாது, கேரளா சினிமா துறையில நடிகைகளுக்கும் பெண் கலைஞர்களுக்கும் பாலியல் சீண்டல்கள் இருக்கின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, மற்ற ஏகப்பட்ட வகையில சிபாரிசு பல விஷயங்களும் அங்க சிபாரிசு செய்யப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நம்பர் ஒன் வந்து சொல்ல போனா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிபாரிசு அங்கே செய்யப்பட்டிருக்கு. முதல்ல சொன்னது பாலியல் சீண்டல் சம்பந்தப்பட்ட வகையில், அதனால வந்து நடிகைகள் பெண் கலைஞர்கள் பாதி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிபாரிசு. ரெண்டாவது வந்து இந்த சிபாரிசு என்னன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம் வழங்க வேண்டும். அது எப்படி முடியும்?
அதான் உண்மை புரியல. ஆண் நடிகர் பெண் நடிகர், நேத்து வந்து ஒரு ஆண் நடிகரா இருப்பாரு, இல்ல அவர் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருப்பாரு. நேத்து வந்து பெண் நடிகையா இருப்பாங்க, அவங்க பெரிய சூப்பர் ஸ்டாரா இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு எப்படி வந்து நம்ம ஒரே ஊதியத்தை தர முடியும்? ஒரு படம் எடுக்கிறாங்க, சின்ன பட்ஜெட் படமும் இருக்கு, பெரிய பட்ஜெட் படமும் இருக்கு. ஆமா, பத்து கோடி ரூபாயில செலவு பண்ணக்கூடிய பட்ஜெட் இருக்கு. அதே படத்தை விரிவா முந்நூறு கோடி நானூறு கோடியில செலவு பண்ணி எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. இல்லை வேணாம்ப்பா, இது பிரம்மாண்டமா எடுக்கணும், ஸ்கிரீன் பிளே தான், வேற ஒண்ணுமே கிடையாது, பிரம்மாண்டமா எடுக்கணும் அப்படிங்கிற தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல தயாரிப்பு செலவே வந்து உங்களுக்கு கணக்கிட முடியாத விஷயமா தான். அப்படிங்கும் போதுல நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும், ஆண் நடிகர்களுக்கும் பெண் நடிகைகளுக்கும் எப்படி வந்து சம ஊதியம் தர முடியும்? ஓ, சம்பளத்தை எடுத்துங்களா, ஒரு சாதாரண ஒரு பிளம்பர் ஒர்க்கு, மற்றபடி வந்து சித்தாள் வேலை, கட்டட தொழிலாளி வேலை எடுத்துக்கிட்டா ஆணுக்கு ஒரு சம்பளமா இருக்கு, பெண்ணுக்கு ஒரு சம்பளமா இருக்கும். ஒரு மண்ணில் வெட்டுவாரு, அவருக்கு ஒரு சம்பளம் இருக்கும். ஆமா, இந்த அம்மா வந்து தலையில வச்சு தூக்கிட்டு போகும், அவருக்கு ஒரு சம்பளம் இருக்கும். அதை வாங்கி போடுவாரு, அவருக்கு ஒரு சம்பளம் இருக்கும். அது எல்லாம் எடுத்து கலக்கி லைட்டா மைட்டா எந்த வேலையுமே இருக்காது. அவர் பேர் கொத்தனாருன்னு பேர். இப்படி இப்படின்னு பாப்பா முடிஞ்சு போச்சு. இருக்கிற இலவான வேலை கொத்தனார் வேலை தான். அவர்கிட்ட இருக்கிற அதிகமான சம்பளமா இருக்கும். இப்ப இதுல என்ன முரண்பாடு இருக்கு? இருக்கு, ஏகப்பட்ட முரண்பாடு இருக்கு. ஆனா அவர் அவர்களுடைய அனுபவம், அவர் அவர்களுடைய வேலை திறன், அவர் அவர்களுடைய அந்த செயல்பாடு எல்லாம் விட அவருக்குன்னு அந்த கிரீப் வச்சிருப்பாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ரஜினிகாந்த் தான், யாருக்கும் கிடையாது. புரியுதுங்களா? எல்லா ஆளாளுக்கும் நான் தான் சூப்பர் தான் சொல்லிக்க வேண்டியதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்றெல்லாம் விட நானும் வச்சாரு ஒரு பட கலெக்ஷனுக்காக வச்சாரு, சூப்பர் ஸ்டார் புடிச்சுக்கிச்சு, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவர் குப்பை கொட்டிட்டு இருக்கிறார். வேற யாராவது இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் வந்தாங்களா? அவரை விட பிரம்மாண்டமா நடிக்கக்கூடிய நடிகர்கள் கோடம்பாக்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஆக முடிஞ்சுதா? யாராலையும் முடியல. ரஜினி இருக்கிற வரைக்கும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு பல கோடிக்கணக்கில், ஆமா, நூறு கோடி, இருநூறு கோடி, நூத்தி ஐம்பது கோடி போட்டு ஒவ்வொரு படத்துக்கு வாங்குறாரு. இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு ஈக்குவலா அஜித்தும் வாங்குறாரு, விஜயும் வாங்குறாங்க. அஜித் விஜய் வந்து இன்னைக்கு வந்து நடிகர்கள், ரஜினிகாந்த் வந்து பழம்பெரும் நடிகர். ஆமா, அப்ப நானும் பழம்பெரும் நடிகர் அப்ப அப்படின்னு போட்டு ஒரு பத்து கோடி சேர்த்து கொடுக்க முடியுமா? இல்லை, இன்னைக்கு வந்தவன் தான்ப்பா, சின்ன பசங்க தானே விஜயும் அஜித்தும், ஒரு ஐம்பது கோடி கம்மியா கொடு, அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த மாசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாசு தான் வந்து அவங்கள அந்த அமௌண்ட்டை நிர்ணயிக்க செய்யுது, அவங்களுடைய படம் எந்த அளவுக்கு ஓடுகிறது அப்படிங்கிற விஷயம். அதையெல்லாம் அவர் நடிப்புக்குன்னு சில ஒரு அந்தஸ்து இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பார்க்கணும்.
அதையெல்லாம் பார்த்து தான் வந்து ஆண் நடிகர்களுக்கு பெண் நடிகர்களுக்கு சம்பளம் வந்து ஏன் இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், குறிப்பிட்ட நடிகை ரெண்டு மூணு பேரை சொல்லலாம், அவங்க வந்து ஆண் நடிகரோட அதிகமா சம்பளம் வாங்குறாங்க. இப்ப இதை ஹேமா கமிட்டி என்ன சொல்லும்? ஆண் நடிகரை விட பெண் நடிகர் சம்பளம் வாங்க அதிகமாக வாங்கக்கூடிய பெண் நடிகைகள் இருக்கிறாங்க. ஆமா, அது ரெண்டு குறிப்பிட்டு சொல்லலாம். அப்புறம் அவங்கள என்ன பண்ண முடியும்? ஏமா நீ ஆணுக்கு ஈக்குவலா வாங்குமா சொல்லி கட் பண்ண முடியுமா? இல்ல ஆணை நோக்கி எப்பா நீ பெண்ணுக்கு பெண்ணை விட அதிகமா வாங்குற நீ கட் பண்ணுமான்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இதோட திறமையின் வெளிப்பாடு. ஆமா, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, ஃபீல்டை நிறுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு பின்னால ரசிகர் பட்டாளம்னு ஒண்ணு இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சாதா ஒரு ஒண்ணும் இல்லாத படங்க, ராஜாதி ராஜான்னு ஒரு படம், அது கதையே இல்லை, ஒரு குப்பை. அதே மாதிரி ரஜினிகாந்த் அதிசய பிறவின்னு ஒரு அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அவன் நூறு நாள் சில்வர் ஜூப்ளி படம், என்ன பண்ணலாம்? எல்லாம் காரணம் இல்லை, ரசிகர் பட்டாளம் தான் காரணம். ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த பேனர் தான் காரணம். அவன் நூறு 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 நாட்கள் நூத்தி ஐம்பது நாட்கள் ஓடின படம் அந்த படம்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதே அடுத்தவங்களை கொடுத்து நடிக்க வச்சிருந்தா ரஜினிகாந்த் தவிர அந்த படம்லாம் ஒருத்தவன் ஒரு நாள் கூட பார்க்க மாட்டான். இதெல்லாம் என்ன காரணம்? மாசு. அவர்களுக்கு பின்னால் ஒரு நடிகனுக்கு ஒரு நடிகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த தொண்டர் பட்டாளம், அந்த ரசிகர் பட்டாளம், அதுதான் மெயின் காரணம். இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஸ்ட்ராங்கா வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா என்ன காரணம்? மெயின் தொண்டர்கள் தான் காரணம். அவர் இன்னைக்கு நினைச்சா போதும், ஊன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணலாம், நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி வாங்குறாரு. அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு அரசியல் தான் முக்கியம் சொல்லி கூட கோட் படம் தான் கடைசி படங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு எனக்கு நிலைமை. ஏன்ப்பா அவரு என்ன ஆஹ் நடிக்கிறத விட்டு போய் எதுக்கு அரசியலுக்கு போறாரு? காரணம் என்ன? அதை வச்சு அவர் அங்க ஒரு வியாபாரம் பண்ண போறாரு. சினிமாவில வியாபாரம், அதை வைத்து அரசியல் வியாபாரம். சினிமாங்கிறப்ப ரசிகர்கள், அரசியலுங்கிறப்ப அவங்க தொண்டர்களாக மாறி விடுவார்கள். இந்த மாதிரிலாம் ப பல விதமானது. அப்படிங்கிறப்ப அவருக்குன்னு ஒரு மாசு இருக்கா இல்லையா? பா விஜய் படம்ப்பா, நேற்று வந்த ஒரு சாதாரண சோர்ஸ் அவர் படம் யாரும் சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஒண்ணுமே இல்லாட்டி கூட அது விஜய் படம்ப்பா, அது அஜித் படம்ப்பா, அது கமல் படம்ப்பா, அது ரஜினி படம்ப்பா அப்படிம்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஆண் ஒரு நடிகனுக்கும் நடிகைக்கு எப்படி ஈக்குவலா சம்பளம் தர முடியும்? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் வந்து அந்த தயாரிப்பாளர் கூட்டத்துல கொச்சின்ல கூட்டி ரொம்ப பிரம்மாண்டமா ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. என்ன எப்பா கேரள முதல்வர் பினராயி விஜயனை கடிதம் எழுதிட்டாங்க, நீங்க போட்டிருக்கிற ஹேமா கமிட்டியில இந்த மாதிரிலாம் போட்டிருந்தா எடுபடாதுங்க, இது வந்து சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. சிறுபிள்ளைத்தனமானது, மார்க்கெட்டு மதிப்பு, படைப்பாற்றல், மற்ற நடிப்புலாம் சில விஷயம் இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், நல்லா படம் ஓடிச்சுட்டு வைங்களா, ஒரு நூறு கோடி ரூபா பேசியிருக்காங்க, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க பாருங்க, தயாரிப்பாளரை வந்து அந்த நடிகனுக்கு வந்து நடிகனால் ஓடிச்சு சொல்லி போட்டு நடிகனுக்கு வந்து பிரைஸ் கொடுப்பாங்க. ஏன் அந்த ஜெயிலர் படத்துல பாருங்க, ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு சன் டிவி கலாநிதி. அப்புறம் பாருங்க இந்த தங்கலான், இது தங்கலான்ங்கிற ரயான், இவர் நம்ம தனுஷனுடைய படத்துக்கு ரெண்டு செக்கு கொடுத்தாரு சன் டிவி சார்பா. எதுக்கு கொடுக்குறாங்க? அப்பா சம்பளம் தான் கொடுத்தாச்சு, முடிச்சு விட்டுருப்பா. அது திறமையின் வெளிப்பாடு, நல்லா அதிகமா சம்பாதிச்சோம், அதனால வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறது, அது அவங்களுடைய பிரியம். அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல இப்படி இருக்குது. ஆமா, கொடுத்ததை ஆஹ் கொடுக்கறதும் இருக்குது. இந்த லிங்கா படம்லாம் ஓடவே இல்லை. உடனே பார்த்தாங்க ரசி தயாரிப்பாளரே, ஆமா விநியோகஸ்தெல்லாம் வந்து பணம் கேட்டாங்க ரஜினிகிட்ட போய். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு படத்துக்கு ரஜினிகிட்ட படம் கேட்டாங்க. உங்களை நம்பி நாங்கள் காசு போட்டோம், உங்களை நம்பி படத்தை வசூல் இது படம் எடுத்து தியேட்டர்ல போட்டோம், ஒரு நாள் கூட ஓடல, இவ்வளோ நஷ்டம் அவ்வளோ நஷ்டம். விஜய் கூட அந்த நிலைமை வந்துச்சு, அவ்வளோ நஷ்டம் இவ்வளோ, அதனால அந்த நஷ்டத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு போட்டு போராட்டம் உண்ணாவிரதமெல்லாம் கூட விநியோகஸ்தர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ண போன? அதனால வந்து சம ஊதியம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் தயாரிப்பாளர் கேரள சினிமா தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சிறுபிள்ளைத்தனமானதுங்க அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, பிராக்டிக்கலா வராது. ஹேமா கமிட்டி எப்படி எந்த அளவுக்கு இதை சிபாரிசு பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல, எதன் அடிப்படைன்னு தெரியல. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காங்களாம், நம்ம கதையிலும் கதாபாத்திரத்திலும் இட ஒதுக்கீடு வேண்டும். ஒண்ணுமே புரியல. இதை வந்து தயாரிப்பாளர் சங்கம் படிச்சு பார்த்துட்டு கொச்சியில நேற்று சொல்லியிருக்காங்க, இது வந்து கேலி கூத்தானது அப்படின்ட்டாங்க. கதையிலும் கதாபாத்திரம் இட ஒதுக்கீடு எப்படி தர முடியும்? எந்த அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆணை நடிக்க வைக்க முடியும், பெண்ணை நடிக்க வைக்கும், அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா நடிக்க வச்சு என்ன பண்றது? கதைக்கு அந்த நடிப்பு ஒத்து வரவில்லை, சென்சார்ல கட் பண்ணிடுவாங்க. சென்சாருக்கு இவங்க எடிட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்புறம் தான் சென்சார் எடிட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா பல கோடி நடிச்சு பண்றாங்க. ஆமா, கதாநாயகின்னு சொல்றாங்க, எல்லாமே வந்து கவர்ச்சி கண்ணி மாதிரி தான் வந்துட்டு போயிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா கதாநாயகி அப்படிங்கிறாங்க. ஆமா, ரெண்டு மூணு சீனு, ஒரு ரெண்டு பாடல், அப்புறம் குத்துக்கு பாடலுக்கு ஒரு தனியா ஒரு குரூப் இருக்கு, குத்து பாடல், அதுக்கு தனியா ஒரு அமௌண்ட் கொடுத்தா வந்துட்டு போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் என்ன கிடக்கு? அப்ப என்ன இடஒதுக்கீடு என்ன இருக்கு? அப்ப குத்துப்பாட்டு ஆஹ் எனக்கே தான் வேணும், கதாநாயகி தான் வேணும் போட்டு கோர்ட்ல முறையிட முடியுமா? இப்படிலாம் பார்க்கக்கூடிய சமயத்துல ஹேமா கமிட்டி வந்து ஏதோ சண்டை மூட்டுற மாதிரி தெரியுது. இல்ல இவங்க ஃபுல்லா இப்ப கேரளா உயர்நீதிமன்றத்துல வந்து ஒப்படைக்க போறாங்க. ஏ ஹேமா கமிட்டி தன்னுடைய அறிக்கை ஃபுல்லா ஒப்படைச்சிட போறாங்க, முடிஞ்சு போச்சு. ஒன்பதாம் தேதிக்குள்ள ஒப்படைச்சிட போறாங்க. ஆமா, வர்ற திங்கிழமை ஒப்படைச்சிட போறாங்க. ஒப்படைச்சிட்டு வெளியே வந்துச்சுன்னா அதன் அடிப்படையில ஒவ்வொரு நடிகை செஞ்சாங்கன்னா என்ன ஆகும்? சினிமாவா இல்லை வெளியே வராது, முடியாது. ஏகப்பட்ட சினிமாக்கள் வெளியே வராது. எப்படி இடஒதுக்கீடு தர முடியும்? இதெல்லாம் வேலையா? அது சினிமா என்பது தொழிலே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தொழில் கிடையாது, அது ஒரு வகையான ஹாபி. இங்க ஒரு தொழில் இருக்குன்னா பத்து ரூபா போட்டோமா நாளைக்கு ஐம்பது ரூபா சம்பாதிக்கலாம், அதான் தொழில்.
இனி சினிமாவெல்லாம் வந்து காசை போட்டு நீங்க காசு எடுக்க முடியாது. தூக்குனா தூக்குனா டவுசர் கிழிஞ்சு போயிடும். பிளாட்பாரத்தெல்லாம் படுத்துவான் தயாரிப்பாளனும் சரி கதாநாயகனும் சரி. கதாநாயகன் ஓடி தப்பிச்சு போயிடுவான். போட்ட காசு போட்டான் பாருங்க தயாரிப்பாளர், அவன் தான் மாட்டிக்குவான். டவுசர் கிழிஞ்சு அனாதையா தெரியும் பைத்தியக்காரனாட்டம். இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில ஹேமாகமிட்டி சொல்றாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இல்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க மட்டும் இல்லை, பொதுவா யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கேலி கூத்தானது. ஆமா, அது மாதிரிதான் வந்து மற்றது இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியது. நடிகை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறா அப்படின்னா அப்புறம் இது மாதிரி தான் அதுவும் இருக்கும் அப்படிதான் நினைச்சுக்கணும். அதெல்லாம் விட தயாரிப்பாளர் சங்க கண்டனம் இது ஒரு இதா பேசிக்கிறாங்க. அதாவது செவி வழி வந்த தகவல் எல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு க சிபாரிசு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. காதுல என்னென்ன கேட்டாங்களோ காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் தீர தீர விசாரிப்பதே மெய். என்ன தீர விசாரிச்சாலும் சரி, காதால சொல்லக்கூடிய சமயத்துல என்னென்ன விஷயம் காதால கேட்டாங்க அதையெல்லாம் வந்து இந்த தகவலை தான் வந்து ஹேமா கமிட்டியில கூறப்பட்டிருக்கு அப்படின்னு போட்டு இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதான். அப்படிங்கிறப்ப இந்த நடிகைகள் வந்து பா பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார் அப்படிங்கிற கூட செவி வழி தகவலாக தான் நம்ம எடுத்துக்கூடிய சூழல் வருது. இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கம் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் சொல்லிட்டு சொல்லி கடைசியில பெண் கலைஞர்களும் தனியாக டென்ட் போட்டிருக்கோம், ஆமா அவங்க தங்கிக்குவாங்க. பெண் கலைஞரை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நடிகைகள் பெண் கலைஞர்களா பாதுகாப்பாக தான் இருக்காங்கன்னு போட்டு அந்த கூட்டத்தை முடிச்சிடுறாங்க. அப்ப இதுல என்ன தெரியுது? ஹேமா கமிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து சும்மா செவி வழி தகவல்கள், அவ்வளவுதான். சும்மா காதுல கேட்டது, வழியில போறாங்க இந்த மாதிரி பார்த்து சொல்லிட்டா அவங்க எழுதிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரிதான் வந்து செவி வழி தகவலாகத்தான் ஹேமா கமிட்டியை பார்க்கக்கூடிய சூழலாக இன்னைக்கு இருக்குது. அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது என்ன பண்ண முடியும்? எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல்ல கட்டாயமா வந்து இருக்காது. அப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியும். இது இதன் அடிப்படையில தான் வந்து சினிமா எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு உண்டான்னு வைங்க. சில அரசியல் கட்சியெல்லாம் கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா? குறிப்பா அந்த பிஜேபி எல்லாம் பார்த்து இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே தனியா ஒரு சட்டத்தை போடுவான். பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே தனியா சட்டம் போடுவான். சிஏஏமா, குடியுரிமை திருத்தல் சட்டம் அப்படிமா, முத்தலாக் திருத்தல் சட்டம் அப்படிமா. ஏன் மத்தவங்களுக்கு கிடையாதா? அவங்கதான் தனிப்பட்ட முறையில தங்களுக்குன்ற ஒரு சட்டத்தை கொண்டவர்கள். அது மாதிரி சினிமாவுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அதையெல்லாம் வந்து இயல்பான ஒரு நிலை இருக்கு. ஆமா, அந்த நிலையை வந்து நீங்க ஆஹ் இழந்துட்டீங்க அப்படின்னா சினிமாவை எடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப எப்படி சினிமா ரிலீஸ் ஆகும்? சட்டம் போட்டான்னு வைங்க, இவர்கள் இந்த ஒதுக்கீடு தர வேண்டும், இவர்களுக்கு இந்த கதாபாத்திரம் ஒதுக்க வேண்டும், இவர்களுக்கு இவ்வளவு ஊதியம் தர வேண்டும் அப்படின்னு ஒரு ஒதுக்கிட்டாங்க. இது வந்து விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா? ஆமா, காய்கறிக்கு வந்து இவ்வளவு விலை விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி நிர்ணயம் செய்ய முடியாது. நீ தக்காளி வந்து பத்து ரூபா இருக்கும், அடுத்த மாசம் எண்பது ரூபா கிலோ தக்காளி அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க.
வெங்காயம் இன்னைக்கு ஐம்பது ரூபா, நாளைக்கு பார்த்தா நூறு ரூபாயா இருக்கும். தங்கம் மாதிரிதான் தங்கம், காய்கறிகள், மற்றபடி சினிமா சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் வந்து உங்களுக்கு எதையுமே நிர்ணயம் செய்ய முடியாது. டேக் ஓவருமாங்க, பார்த்துட்டு இருப்பாரு, டைரக்டர் போட்டிருப்பாரு, டென்ட் போட்டிருப்பாரு, ப்ரொடியூசர் இருப்பாரு, திடீர்னு மழை வந்துடும், முடிஞ்சு வேக்கப்பட்டு போயிட்டே இருப்பாங்க. பல கோடி ரூபா நஷ்டமாகும். அதை வந்து அந்த ஹேமா கமிட்டி கொடுத்து விடுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. இல்ல, இது இந்த தயாரிப்பாளருடைய ஒரு ஆலோசனை கூட்டத்திலே வந்து ரெண்டு மூணு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, ஆண்களுக்கு பெண்களுக்கு சம ஊதியம் என்பது கேலி கூத்தானது. மற்றபடி வந்து கதையிலும் கதாபாத்திர இடஒதுக்கீடு என்பது இது அது ஆண்களுக்கும் பெண்களும் சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பது சிறுபிள்ளைத்தனமானது. கதையிலும் கதாபாத்திரத்தில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நடிகர்கள் நடிகர்களுக்கு இது கேலி கூத்தானது அப்படி முடிச்சிட்டாங்க. இதுல தெரிஞ்சு போச்சு ஹேமா கமிட்டி வந்து செவி வழி தகவல் தான் அது. மற்றபடி வந்து அவங்க முழுமையாக ஆராய்ச்சி பண்ணி மற்றபடி ஒரு பிராங்கா ஒரு பிராக்டிக்கலா அப்படிங்கிற மாதிரி எந்த தகவலும் இருக்காதுங்கிறதும் இதுல தெரியுது. அது அடிப்படையில இந்த நடிகைகள் மேல பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், பாலியல் சீண்டல்னு சொல்றாங்க பத்தி, அது கூட அப்படித்தான் இருக்கும், அப்படிதான் தெரியுது. ஆமா, அது கூட செவி வழி தகவலா தான் அப்படித்தானே தெரியுது. யாருமே சொல்லலையா. அந்த நடிகர் சரத்குமார் வந்து சொல்றாரு, என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் அதுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன், நான் வந்து சாதாரண கதாநாயகன் அல்ல அப்படின்னு வில்லன் மாதிரி பேசுறாரு. Right, okay. படிச்சுட்டு என்ன சொல்றாரு? ஹேமா கமிட்டியில யார் பெயரும் சிபாரிசு செய்யப்படவில்லை, குறிப்பிட்ட யார் பெயரும் சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கிறப்ப யார் யாரை ஒத்துக்குவா? சொன்னவங்களே வந்து இன்னைக்கு உல்டாவா போயிட்டு இருக்காங்க. திவாலி அப்படிங்கிற ஒரு நடிகர் மேல சொன்னாங்க ஒரு ஒரு லேடி. ஆமா, அந்த லேடி மேலேயே இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அழகை காட்டி அவர் பல கோடி மயக்கினார் ஒரு குறிப்பிட்ட தொழில தொழிலதிபரை அப்படின்னு போயிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்ணுவாங்க அந்த நடி, அந்த பெண் என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு கருத்து. ஹேமா கமிட்டி என்பது சினிமால இப்படிலாம் இருக்குதுப்பா அப்படிங்கிற ஒரு கருத்து. ஆமா, இந்த கருத்து முதல்ல தெரியும். இதுக்கு எதுக்கு ஹேமா கமிட்டி தேவையே கிடையாது. இதுக்கெல்லாம் ஹேமா கமிட்டி தேவை கிடையாது. இன்னும் சில பேர் சொல்றாங்க தமிழ்ல அமைக்கணும், கர்நாடகா சினிமாவில அமைக்கணும், தெலுங்கானா சினிமா துறையில அமைக்கணும், எல்லாம் வேஸ்ட், அமௌண்ட் வேஸ்ட். நீதிபதிகளுக்கு சம்பளம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அஞ்சு பேருக்கு சம்பளம், ஆறு பேருக்கு, எட்டு பேர், பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கணும். புரியுதுங்களா? இப்ப ஜெயலலிதா அம்மையார் மர்ம மரணத்துக்கு வச்சிருந்தாங்க பாருங்க ஒரு விசாரணை கமிட்டி, அது மாதிரிதான் ஒண்ணுமே இல்லை. புரியுதுங்களா? குப்பை, ஒண்ணுமே கிடையாது. அதனால அது மாதிரி தான் போகும். அதனால வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிறது வந்து சிபாரிசு செய்ததெல்லாம் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் சொல்லிட்டாங்க. நம்மளும் பாக்குறப்ப அது மாதிரிதான் தெரியுது. அதனால வந்து நடிகர் பாலியல் சீண்டல் அப்படித்தான் இருக்கு. மற்றபடி ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆளாளு சொல்லிட்டு அப்புறம் ஆஃப் ஆயிடுவாங்க. கமிட்டி வந்து அந்த கேரள நீதிமன்றம் வெளியிட்டாலும் சரி, வெளியிடா விட்டு வெளியிடுவாங்க. வெளியிட்டு படிச்சு பார்த்துக்க வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. சினிமானா இவ்வளவுதான்.
அப்படிங்கிறப்ப யார் யார் இப்போ நடிக்க போறியா பார்த்துக்க, இதான் சினிமா, உன்னால் முடிஞ்சா பாரு, இல்லையா வெளியே வந்துரு, குடும்ப பெண்ணா போயிரு, முடிஞ்சு போச்சு. இல்லையா ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போயிரு, இல்லையா வீட்டோட ஆட்டோட முட்டியா இருந்துரு, முடிஞ்சு போச்சு. இதைத்தான் நம்ம முடிவெடுக்கணுமா ஒழிய பெருசாலாம் வந்து இது வந்து ஹேமாகமிட்டி ஆமா நடிகர் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை நிதர்சன உண்மையாக தெரிகிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.